ஜோதிட செய்திகள் நண்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் GK ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, கேது பயிற்சியினால் ஒருவருக்கு பாதிப்பு அப்படின்னு இருந்ததுன்னா அதை குறைக்க எளிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு நடக்கக்கூடிய கேது பயிற்சிக்கு மட்டும்தானா அப்படின்னெல்லாம் இல்லை. உங்கள் வாழ்நாளில் எத்தனை முறை கேது பயிற்சி ஆனாலும் சரி, இந்த பரிகாரங்கள் செய்தாலே போதும். என்ன பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் வீட்டு அருகில் உள்ள விநாயகர் கோயில் அதுக்கு சென்று வழிபடணும். விநாயகர் கோயில் பார்த்தீங்க அப்படின்னா அரச மரம் மற்றும் வேப்ப மரம் இணைந்து அதன் கீழ் உள்ள விநாயகர் தேர்ந்தெடுப்பது முதல் சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னா அரச மரம் மட்டும் கீழே, அதுக்கு கீழ் உள்ள விநாயகராக இருந்தால் இரண்டாவது பட்சம். அப்படி இது இரண்டுமே இல்லைன்னா பரவாயில்ல, உங்கள் அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு சென்று பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு அருகம்புல் மற்றும் அரளிப்பூ இதில் ஏதோ ஒன்று இல்லைன்னா இரண்டையுமே வைத்து வழிபாடு பண்ணணும். இதற்கூட பார்த்தீங்க அப்படின்னா கலவை சாதம். கலவை சாதம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு தயிர் சாதம், ஒரு புளியோதரை, இந்த மாதிரி ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட கலவை சாதங்களை வைத்து படைச்சிட்டு தானம் செய்யணும். குறைந்தபட்சம் 7 நபர்களுக்கு இருந்து அதிகபட்சம் 10 நபர்களுக்கு பசியார தானம் செய்யணும். அதற்கு மேலே உங்கள் வசதி வாய்ப்புக்கு தகுந்த எத்தனை நபர்களுக்கு வேணால் பண்ணலாம். குறைந்தபட்சம் 2 நெய் தீபங்கள் அல்லது தேங்காய் எண்ணெய் தீபங்கள் ஏற்றுவது சிறப்பு. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 2 தீபத்திலிருந்து உங்கள் வயதுக்கு எண்ணிக்கைக்கு உண்டான தீபம் வரைக்கும் ஏற்றலாம். முடியாதவங்க 2 தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். இதை செய்து வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா கேது பயிற்சியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைந்து நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். நன்றி, வணக்கம்.